உனக்கு பாடவே வராது வெளியே போ துரத்திய இயக்குனரை பழிவாங்கிய நாகேஷ்! வாலி சொன்ன ரகசியம்! ஐந்து தலைமுறையாக நடிகர்களுக்கு தனது வரிகள் மூலம் பல ஹிட் பாடல்களை கொடுத்து வந்த வாலி, கவியரசு கண்ணதாசன் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக வந்தார். வாலி பாடல் எழுத வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த போது அவர் ஒரு கம்பெனிக்கு சென்றார் நாகேஷ். பிரபல இயக்குனர் ஒருவர் வெளியே போ என்று சொல்ல, பின்னணி தனது கால்ஷீட் கேட்டு அந்த இயக்குனரே தன் பின்னால் அலையவிட்டார் நாகேஷ் என்று வாலி கூறியுள்ளார். தமிழ் சினிமாவில் தனது வாழ்நாளில் கடைசி வரை வாலி கவிஞர் என்று போற்றப்பட்டவர் தான் வாலி. எம். ஜி. ஆர்., சிவாஜி தொடங்கி ரஜினி, கமல், விஜயகாந்த், சூர்யா, சிம்பு வரை ஐந்து தலைமுறையாக நடிகர்களுக்கு தனது வரிகள் மூலம் பல ஹிட் பாடல்களை கொடுத்த வாலி, கவியரசு கண்ணதாசன் உச்சத்தில் இருக்கும் காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக வந்தார். இருவருக்கும் இடையே போட்டி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நெருங்கிய நண்பர்களாக இருந்துள்ளனர். சினிமாவில் பாடல் எழுத வேண்டும் என்ற ஆசையில் சென்னை வந்தார் வாலி. ஒருமுறை தனது நண்பர் நடித்த தாமரைக்குள் படத்தின் ஷூட்டிங்கை பார்க்க வாலி சென்றுள்ளார். அப்போது வாலியின் நண்பன் கோபிநாத் அந்த படத்தில் நாயகனாக நடித்துள்ளார். வாலி படப்பிடிப்பு தளத்திற்கு வந்த போது அவருக்கு ஒரு நடிகரை கோபி அறிமுகம் செய்துள்ளார். இவருக்கு இதுதான் இரண்டாவது பட போர் குண்டுராவ் என்று கூறியுள்ளார். அவரை பார்த்த வாலி, இந்த உடலை வைத்துக் கொண்டு உங்களுக்கு நடிப்பு ஆசை வந்ததே தப்பு என்று கூறியுள்ளார் வாலி. இப்படி தொடக்கத்தில் மோதலாக தொடங்கிய இவர்களின் சந்திப்பு நாளடைவில் பிரிக்க முடியாத நட்பாக மாறியது. இந்த புதுமுக நடிகர் குண்டுராவ் தான் காமெடி நடிகர் நாகேஷ். அதன் பிறகு இவர்களுக்கு இருவருக்கும் ஒரே அறையில் தங்கும் சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில் இவருக்கு நெருங்கிய நண்பராக மாறியுள்ளார் நாகேஷ். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை கொடுத்து வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.